ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடுனா. சில பேர் மனம் வந்து ஒருத்தர் பொருள் உதவி செய்வார்கள். திருமண சமயத்திலேயோ அல்லது பிரசவ காலத்திலேயோ உதவி செய்வார். அங்கேருந்து ஒருத்தர் வருவான், ஏ அப்பா அவன்கிட்ட கொடுத்தா வராதுன்றுவான். அது என்ன ஆகும்? வராதுமா அல்லது பொறாம போடுவான். அது கூட சொல்லலாம், அது இஷ்டமெண்டா கொடுக்க நினைச்சு போகிறான். ஒருத்தன் கொடுக்கின்ற பொருள் இவனால் கொடுக்க முடியாவிட்டாலும் ஒருத்தர் கொடுப்பதை தடுக்காதே. பொறாமைப்பட்டால் நிச்சயம் தடுப்பான். அவன் அதை அதை வாங்கி ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு பணம் போய் எதுக்கோ செய்வான். கொடுக்காதே, நான் திருட்டு போய் கொடுக்காதுவான். அதோடைய விளைவுகள் பாவம் வந்து சேர்ந்துவிடும். கொடுப்பது அழுக்கறுப்பு, அழுக்காருன்னா சு அது பொறாமை. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பது உண்பது உண்பது மண்டி கெடுன்னா. மற்றவன் பொருள் ஒரு பொருள் செய்வதை தடுக்காதே, நீ ஒதுங்கிக்க. அதை பொறாமைப்பட்டினா உ உனக்கும் உன்னோட சுற்றத்தாருக்கும் உணவு உணவு உடை இல்லாமல் போட்டு கடவுட்டாங்க. உணவு சுற்ற ஏயா இவன் குற்றம் செஞ்சானே ஏயா சுற்றத்தாருக்கும் உணவு உடையெல்லாம் போகணுன்னா ஒரு சமயத்தை போவான் இல்லைங்க. இவன் போகும்போது அவன் பசி மட்டுமே கிடக்கணும், அவனுக்கு அந்த கதி வரட்டும்னா. ஏன்னா இவன் செய்த குற்றத்தை கவனிக்கணும், இவன் கூட சேர்ந்த நல்லவா அவனுக்கு அந்த தண்டனை. இப்படியெல்லாம் வள்ளுவன் வகுத்து வகுத்து சொல்லுவ நோக்கம், மனிதனே பெறுதற்குரிய மானுட பிறவியை பெற்றிருக்கிறாய், பெறுதற்குரிய மானுட பிறவியை பெற்ற நீ மரணமில்லா பெருவாழ்வு, மரணமில்லா பெருவாழ் பெருவாழ்வு பெற வாய்ப்பு இருக்கு. அது வேண்டாய மரணமில்லா பெருவாழ்வு, நோய் இல்லாது உடல் ஆரோக்கியத்தோடு நீடிய ஆயுளோடும் மனைவி மக்களோடும் எண்பது தொண்ணூறு வயசுலும் வாழணும். எண்பது வயசுல வாழ்ந்தால் போதும். நடை உடையுமாக இருக்கணும். அதே நடையும் உடையும் எதுக்கே சொன்னேன்னா, இடுப்பில் வேஸ்ட் இருக்கிறது சேலருக்கு தெரியணுமில்ல. எண்பது வயசாச்சு இடுப்பில் வேஸ்ட் இருக்காதேன்னு தெரியாது, உணர்வு இருக்காது. ஒரு எழுபத்தஞ்சி எண்பது வயசுல கிழவனோ கிளவியோ நிர்வாணம் ரோட்டில் போனால் என்ன ஆகும்? அவமானம் தாங்க முடியாது. அவனுக்கு அந்த உணர்வு இருக்காது. நடை இருக்குது, உடை வேணுமில்லவா? நடையும் உடையுமாக இருக்கிறார். அப்போ உணர்வு இருக்குன்னு அர்த்தம். இடுப்பில் மானத்தை ஆக்க துணி இருக்குது தெரியணும் அவனுக்கு. அதுவரையிலும் அது எண்பது வயசு வரலும் வாழணும், நோயில்லாத இருக்கணும், நடை உடையுமாக இருக்கணும். கட்டிலை கிடந்து சாகக்கூடாது. கட்டு பல நாள் கட்டில கிடப்பது ஆகாது. நல்ல சாவுன்ற பேர் எடுக்க வேண்டும். அதுக்காக தான் ஐயா ஒன்றை சொன்னால் வினை தூய்மை. வினை தூய்மை எதுக்கே வச்சேன்னா, நான் எனக்காக இல்லை, நீ எண்பது வயசுல வாழணும்னு ஆசைப்படுறேன், நடையும் உடையுமாக இருக்கணும். செத்த காயில் ராத்திரி படுக்கா விடிஞ்சு செத்து போகணும். நல்ல சாவுங்கிற பேர் எடுக்கணும். நோய் வரா நீ கொடிய நோய்க்கு ஆட்படக்கூடாது. நீ உன் குடும்பத்தோருக்கு அகீர் பகீர் நடக்கக்கூடாது. நீ குடும்ப தலைவன். ப பையன் கால் இழந்தான், கை இழந்தான், அடிபட்ட செத்தான், இப்படி என்று பேர் ஒரு விபத்து நடக்கக்கூடாது. மங்களமான குடி, சாந்தமே கூடியது, ஆரோக்கியமான குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தானே இந்த இந்த அதிகாரம் வச்சிருக்கேன்.